அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோங்க. Post office monthly income scheme. So post ஆஃபீஸ்லேருந்து மாதம் மாதம் வருமானம் வர்ற மாதிரி உங்களுக்கு வட்டி வந்து வரக்கூடியது தான் இந்த post office monthly income scheme. So இந்த ஸ்கீமை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மந்த்லி இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இது. அதே போல் ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஸ்கீமாகவும் பார்க்கப்படுது. மெயினாக வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ஆர் ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது நல்ல ஸ்கீமாக இருக்கும். மாதம் மாதம் எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் ஒர்க்கிங் பீப்புளாக இருப்பீங்க, அவங்க வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து மாதம் மாதம் வந்து பணம் அனுப்பிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குமே இந்த ஸ்கீம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல்காக ஒரு அமௌண்ட்டு போட்டு அவங்கள மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்க சொல்லிக்கலாம். ஸோ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம் வாங்க. So post office monthly income ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது வந்துட்டு கிடையாதுங்க. சின்ன குழந்தைக்கு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் மைனஸ் அபவ் 10 இயர்ஸ் இருக்கிறவங்க அவங்களோட ஓனாகவே வந்துட்டு இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் நார்மலாக 18 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்க சிங்கிள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். அண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை அப் டு 3 மெம்பர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். பிலோ 10 இயர்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கார்டியன் அல்லது பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணணும். அண்ட் என்ஆர்ஐஸ்க்கு இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது அலௌடு கிடையாது. This is very very important. So இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து அப்ளிகபிளாக இருக்கும். என்ஆர்ஐயாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அம்மா அப்பாவுக்கு இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு பணம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அம்மா அப்பா அக்கௌண்ட்டில் போட்டு விட்டு அவங்கள போய் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்க சொல்லலாம். மற்றபடி ஏஜ் லிமிட் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு எதுவுமே கிடையாது. அண்ட் டெபாசிட் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமமாக 1000 ருபீஸ் கூட நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் எடுத்துட்டிங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஒரு தனி நபர் அப்படிங்கிறவங்க 9 லட்சம் தான் வந்து இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுவே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போடுறீங்க அப்படின்னா 2 பேரோ அல்லது 3 பேரோ சேர்ந்து போடுறீங்க அப்படின்னாலும் 15 லட்சம் வரைக்கும் போட முடியும். ஆனால் 1000 1000 ரூபாவாக தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணி போட முடியும். நீங்கள் 12 லட்சம் அப்படின்னா 12,06,000 ரூபாய், 2,02,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ஆயிரமாக தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி போட முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து நான் 2 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 2 அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் பரவாயில்ல. பட் ஆனால் நீங்கள் கம்பல்சரி வந்து உங்களுக்கு தனி நபராக கால்குலேட் பண்ணுறப்போ 9 லட்சம் மட்டும்தான் வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நீங்கள் இந்த ஸ்கீமில், அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறப்போ அப்படின்னா, ஐடி ப்ரூஃப், அதாவது இந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான ப்ரூஃப் வந்து ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் அல்லது ஆதார் நீங்கள் கொடுக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபாக வந்துட்டு ரீசெண்டாக வந்த இபி பில்லு, ஸோ அது மாதிரி கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது உங்கள் அட்ரஸுக்கு வந்த ஒரு பில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். 2 ஃபோட்டோஸ் கம்பல்சரி முக்கியம். சீனியர் சிட்டிசனாக இருக்கிற பட்சத்தில் ஐடி கார்டு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஸோ உங்களுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா 7.4% வட்டி கொடுக்குறாங்க. அதே போல் பேமெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு மந்த்லி மந்த்லி பேமெண்ட் வந்துடும் கண்டிப்பாக. அதே போல் ஆனுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டுக்கு 7.4% இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா என்ன அமௌண்ட் வருமோ அதை கால்குலேட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃப்ரம் the month of இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் கழித்து அன்னையிலேருந்தே உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ 3 பேர் சேர்ந்து நீங்கள் 12 லட்ச ரூபா போடுறீங்க அப்படின்னா இப்போது அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மெம்பருக்கு அதிகம், செகண்ட் மெம்பருக்கு கம்மி அப்படின்னு வருமா? அப்படின்னாலாம் எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே ஈக்குவலாக போயிடும். ஸோ 12 லட்சத்தை 3 பேர் சேர்ந்து போடுறீங்க அப்படின்னா ஆளுக்கு 4 லட்சம் அப்படிங்கிற கணக்கில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அக்கௌண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து saving அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துடும். ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ மந்த்லி இன்கமில் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் சேர்றீங்க அப்படின்னா ஈக்குவலாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அதை ஈக்குவலாக பிரித்து 3 பேரும் 2 பேரும் அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ, அதாவது இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்களோ அதிலிருந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டு மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இது வந்து மெச்சூரிட்டி ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆகிடும். அண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்ட்ரெஸ்ட் மேலே அடிஷ்னலாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. No additional interest. And interest வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோ கிரெடிட் ஆகிடும். உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸோட saving அக்கௌண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஆட்டோ கிரெடிட் ஆகிடும். அண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து டேக்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்குது. பட் நீங்கள் இன்கம் டேக்ஸ் பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக பே பண்ணிக்கணும். அதாவது இது ஒரு இன்கம் மாதிரி தானேங்க இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு டிடிஎஸ் போட மாட்டாங்க. பட் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் அது இன்கம் சோர்ஸாக நீங்கள் இன்கம் டேக்ஸில் காட்டுற பட்சத்தில் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் மெச்சூரிட்டி எடுக்கிறப்ப வந்துட்டு 5 இயர்ஸ் ஓகேங்களா. ஸோ டில் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது வரும். In case of unforeseen situation, so அதாவது டெத்தோ அது மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை நடக்கிறப்போ உங்களோட அமௌண்ட் அப்படிங்கிறது நாமினிக்கு வந்து ரீஃபண்ட் ஆகிடும். அதாவது அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகி அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆகி போயிடும். இதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டை எடுக்காமல் அப்படியே நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டு, அதாவது saving அக்கௌண்ட்லேயே இருக்குது அப்படின்னாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ மாதம் மாதம் வர்ற அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. அதே போல் டிடிஎஸ் பிடிப்பாங்கன்னா டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து premature closure. This is very very important. நம்ம வந்து லட்சங்களை கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் லாக் பண்ணிவிட்டு ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு not allowed. இன்றைக்கி கொண்டு போய் நீங்கள் அமௌண்ட்டை போடுறீங்கன்னா 365 நாள் வரைக்கும் கண்டிப்பாக உங்கள் அமௌண்ட்டை எடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து 3 வருஷத்துக்குள்ளே எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு மேலே 3 வருஷத்துக்கு உள்ளே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் 2% வந்து பிடிச்சிட்டு தான் வந்து கொடுப்பாங்க. அதே 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்கு உள்ளே எடுக்கிறீங்க அப்படின்னா 1% ஆஃப் பிரின்சிபல் அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்களோ அதில் 1% வந்து பிடிச்சிக்கிட்டு ரிமைனிங் அமௌண்ட்டை வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோஷர் முடிஞ்ச வரைக்கும் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த மாதிரி மந்த்லி இன்கம் ஸ்கீம் போடுறப்போ கண்டிப்பாக வந்து நாமினி ஃபெசிலிட்டிஸ் வந்து கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய அமௌண்ட்டை தான் வந்து பிரித்து பிரித்து மாதம் மாதம் கொடுக்குறாங்க வித் இன்ட்ரெஸ்ட்டோட. ஓகேங்களா? 5 வருஷம் கழித்து கைக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கையில் தனியாலாம் ஒன்றும் வராதுங்க. கடைசி மாதத்துடைய உங்களோட மந்த்லி இன்கம் ஸ்கீமோட ஒரு பார்ட் இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும்தான் வரும். ஸோ 5 வருஷம் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு 15 லட்சம்னு வச்சுக்கோங்களேன், 2 பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போடுறீங்க, 15 லட்சம் போட்டிருக்கீங்கன்னா அந்த 15 லட்சத்தோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு மாதம் மாதம் கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி வரும் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் 1 லட்ச ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 வருஷத்துக்கு மாதம் மாதம் 617 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அதுவே நீங்கள் 5 லட்ச ரூபாய் கட்டுற பட்சத்தில் மந்த்லி இன்கமாக வந்து 3083 ரூபாய் வரும். 7 லட்ச ரூபாய் கட்டுறப்போ 4317 ரூபாய் மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு இன்கம் மாதிரி வரும். அதுவே 9 லட்சம் கட்டுறப்போ 5550 ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் வரும். ஸோ 5000 ரூபாய் உங்களுக்கு வந்து மினிமமாக மாதம் மாதம் உங்களோட செலவுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 9 லட்சம் கட்டலாம். அதே நீங்கள் 15 லட்சம் கட்டுறீங்க 2 பேருக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 9250 ரூபா வரும். ஸோ இதை 2 பேருக்கும் பிரித்து பார்க்குறப்போ 4125 ரூபா பர் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அமௌண்ட்டு. ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் கட்டிடுவீங்க, அது மேலே இன்ட்ரெஸ்ட் போட்டு உங்களுக்கு மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை வந்து இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆல்ரெடி நான் வந்து சம்பாரித்து வச்சுருக்கேன், அது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டாக வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறவங்களோ, அல்லது பசங்க பணம் கொடுத்துருக்காங்க பேரண்ட்ஸ்க்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் உங்ககிட்ட பல்காக அமௌண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து நான் மந்த்லி இன்கமாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் வட்டியோடு இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா 7.4% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது 2024லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஸ்கீம் அப்படின்னு நான் வந்து இதை சொல்லுவேன். அண்ட் அதே போல் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிட்டேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.